இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு அமெரிக்காவும் ரஷ்யாவும் வலிமை மிக்க வல்லரசு நாடுகளாக விளங்கியது. கொள்கை அளவில் வந்து அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஜெர்மனியை தோற்ப தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்கள் வேறுபாடுகளை மறந்து இரண்டாம் உலகப் போரில் வந்து ஒன்றுக்குள்ள ஒன்றா இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து வேற மாதிரி ஆயிட்டாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவருடைய மக்கள் வந்து அடிப்படை உரிமை, ஜனநாயக அரசாங்கத்தின் முக்கியத்துவம் அளித்தது. ஆனால் ரஷ்யா கம்யூனிச கொள்கையை உலகம் முழுவதும் பரப்ப முயற்சித்தது. இவங்க இந்த கருத்து வேறுபாடினாலேயே கொஞ்சம் மாறுபட்டாங்க. மேற்கத்திய முதலாளித்துவ நாடுகளாக அமெரிக்காவின் தலைமையிலும் கிழக்கிந்திய கம்யூனிச நாடுகள் ரஷ்யாவின் தலைமையிலும் ஒன்று சேர்ந்தது. இதன் மூலமாக அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவிற்கும் பொறாமையும் பகைமையும் அதிகரித்து ஒன்றோடு ஒன்று அழிப்பதற்கு முயன்றன. இதனால் உலகம் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் நேரடியாக இரு நாடுகளும் போரில் ஈடுபடாவிட்டாலும் எப்போதும் மூன்றாம் உலகப் போர் ஏற்படுமோ என்ற பீதி நிலவியது. இதுவே கெடுபிடி போர் அல்லது பனிப்போர் என்று கூறப்படுகிறது. அப்போ கெடுபிடி போர் பனிப்போர்னு தனியாக கிடையாது. இந்த ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்படக்கூடிய அந்த போர் மூன்றாம் உலகப் போர் ஆயிரும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் இந்த கெடுபிடி போர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, கோல்டு வார் என்ற வார்த்தை இதற்கு முன்பு முதல் உலக முதலில் உபயோகித்தவர் வந்து வால்ட்மேன் என்பவராகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரை உச்சகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சோவியத் யூனியன் உடைந்து சிதறி அடைந்த காலம் முதல் இந்த நிலை வந்து நிலவியது என்று கூறலாம். அதுவரை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் உச்சகட்டத்தில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று செவித் செவித் யூனியன் உடைந்து சிதறிவிட்டதால் பனிப்போர் இப்போது முடிவடைந்து விட்டது. பனிப்போர் இப்போது முடி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வரைக்கும் வந்து பனிப்போர் காலகட்டமாகவே கருதப்பட்டுச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து சோவியத் ரஷ்யா வந்து உடைந்து போனதுனால பனிப்போர் வந்து இப்போது முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சோவியத் யூனியன் வந்து உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கெடுபிடி போருக்கான காரணம், அந்த பனிப்போருக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்துருவோம். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா உலகம் முழுவதும் கம்யூனிசத்தை பரப்ப முயற்சி எடுத்தது. கம்யூனிசத்தை பரவுவதனால் ரஷ்யாவின் வலிமை நாளுக்கு நாள் அதிகரிக்கும் என்றும் அமெரிக்கா கருதியது. அத்துடன் ரஷ்யாவின் ஊடுருவல்களை வந்து மற்ற நாடுகளிலும் அது தலையிடும் நடவடிக்கைகளையும் அதன் எல்லைகளை விரிவுபடுத்தும் செயல்களையும் எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா நினைத்தது.